சாலையில் பெருக்கெடுத்த கழிவுநீர் செல்பி வீடியோவால் கவுன்சிலர் குற்றச்சாட்டு. நெற்குன்றத்தில் சாலையில் பெருக்கெடுத்து ஓடும் நீரை அதிகாரிகள் அகற்றவில்லை என வீடியோ ஆதாரத்துடன் கவுன்சிலர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சென்னை கோயம்பேடு அடுத்து நெற்குன்றம் 145வது வார்டு பகுதியில் சாலையின் மீது கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது தொடர்பாக அப்பகுதி அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் செல்பி வீடியோ ஆதாரத்துடன் குடிநீர் வாரிய அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். வள்ளியம்மை நகர் என்னும் பகுதியில் பாதாள சாக்கடை வடிவுகளை சுத்தம் செய்யாத காரணத்தால் கிருஷ்ணா நகர் 7வது தெருவில் சாக்கடை கழிவு நீர் பெருக்கெடுத்து ஓடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் பள்ளி செல்லும் மாணவர்கள் மற்றும் மக்கள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டி சமூக வலைதளங்களில் வீடியோவை வெளியிட்டுள்ளார். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
சென்னை மாநகராட்சி மண்டலம் 11 145வது வார்டோட மாமன்ற உறுப்பினர். இந்த பாதாள சாக்கடை பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மழைக்கு முன்பாகவே நான் வந்து மரியாதைக்குரிய மெட்ரோ வாட்டர் மேடம் உங்களாண்ட சொன்னேங்க. இந்த Valliammai Nagar pumping station work ஆகாததுனால முழுக்க எல்லா சாக்கடை தண்ணியும் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுது. இது கிருஷ்ணா நகர் 7வது தெரு. இப்படி சாலையில் வந்து இவ்வளவு கழிவுகள் நின்னா பொதுமக்களும் பள்ளி குழந்தைங்களும் எப்படி போவாங்க என்பதை நீங்கள் தான் கவனிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மெட்ரோ வாட்டர் அதிகாரிங்க கிட்ட நான் பல முறை சொல்லிட்டேன், அந்த வள்ளியம்மை நகர் பம்பிங் ஸ்டேஷனை உடனடியாக சீர் செய்யுங்க. 145வது வார்டில் இப்பேற்பட்ட சுகாதார சீர்கேடுகளை தடுத்து நிறுத்துங்க. மெட்ரோ வாட்டர் நிர்வாகம் மிகவும் மெத்தன போக்கோடு செயல்படுறீங்க. இதை 145வது மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் உங்களிடத்துல ஒரு அன்பான வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள், அரசு அதிகாரிகள் முனைப்புடன் செயல்பட்டு இதை சீர் செய்து கொடுங்க. பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத வகையில் இதை உடனடியாக மெட்ரோ வாட்டர் நிர்வாகம் அந்த வள்ளியம்மை நகர் பம்பிங் ஸ்டேஷனை சரி செஞ்சு இந்த சீர்கேடுகளை, சுகாதார சீர்கேடுகளை தடுத்து நிறுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.